சென்னை வர்சஸ் குஜராத் மேட்ச்ல குஜராத் டீம் முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்துல சிறப்பான வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண சிஎஸ்கே டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங்கான குஜராத் டீம் அதிரடியா பேட்டிங் ஆனாங்க. தொடக்க ஆட்டக்காரர்கள் சாய் சுதர்சன் மற்றும் சுப்மன் கில் பார்ட்னர்ஷிப் போட்டு சிஎஸ்கேவோட பவுலிங்கை பதம் பார்த்துட்டு இருந்தாங்க. சிறப்பா விளையாடின சாய் சுதர்சன் ஐம்பத்தி ஒரு பால்ல நூத்தி மூணு ரன் அடிச்சாரு. அதிரடியா ஆன சுப்மன் கில் ஐம்பத்தஞ்சு பால்ல நூத்தி நாலு ரன் அடிச்சாரு. இவங்க பார்ட்னர்ஷிப்பை உடைக்க சிஎஸ்கே டீம் எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ஆனா ரெண்டு பேருமே செஞ்சுரி போட்டு தாங்க அவுட் ஆனாங்க. இருபது ஓவர் முடிவுல மூணு விக்கெட்டுகள் இழந்து இருநூத்தி முப்பத்தி ஒரு ரன் எடுத்திருந்தாங்க குஜராத் டீம். இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ரன்னை டார்கெட்டா வச்சு கலரான சிஎஸ்கேவோட தொடக்க ஆட்டக்காரர்கள் அடுத்தடுத்த விக்கெட்டுகளை இழந்துட்டே இருந்தாங்க. அதிகபட்சமா டேரில் மிச்சல் அறுபத்தி மூணு ரன்னும் மொயின் அலி ஐம்பத்தி ஆறு ரன்னும் அடிச்சாங்க. சிறப்பா போயிட்டு இருந்த அவங்க பார்ட்னர்ஷிப்பை உடைச்சு அடுத்தடுத்து விக்கெட்டுகள் எடுத்தாங்க குஜராத் டீம். இருபது ஓவர் முடிவுல எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க சிஎஸ்கே டீம். முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்துல குஜராத் டீம் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. சிஎஸ்கே டீமோட இந்த தோல்விக்கு மோசமான பவுலிங் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.